Hi friends, welcome to our channel. இது ஒரு காது குத்து ஃபங்க்ஷன். என்னோடய ஹஸ்பண்டோட சிஸ்டர் குழந்தைக்கு காது குத்து ஃபங்க்ஷன் செஞ்ச வீடியோ தான். ஸோ என்னென்ன நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம், எப்படி நாங்கள் ரெடி பண்ணோம், எப்படி அந்த ஃபங்க்ஷன் போச்சு, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காது குத்துனாலே நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு குழந்தைக்கும் சரி செகண்ட் குழந்தைக்கும் பயங்கர பிளானோட ப்ரிப்பேர் பண்ணேன்னா, ஏன்னா வந்து தாய் மாமன்றது ரொம்ப ப்ரிஷியஸான விஷயம். ஸோ நம்ம அந்த குழந்தைக்கு செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோடு செய்யணும். ஸோ அதை நான் எப்பயுமே ஒரு ஃபங்க்ஷன்னாலே 1 மந்த் முன்னாடியே நான் ஆரம்பிச்சிருவேன் பிளானிங்கை. ஸோ அந்த மாதிரி நான் பிளான் பண்ணி பண்ணும்போது ஃபஸ்ட்டு நான் செஞ்சது வந்து பிளேட்ஸு. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு 27 தட்டு வரிசை தட்டு வைக்கிறதா பிளான் பண்ணேன். அதை வந்து சரவணா ஸ்டோர்ஸில் போய் டிஃப்ரெண்ட் சைஸஸில் சில்வர் தட்டு ஒரு தட்டு 120 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஸோ அது ஒரு ஒரு தட்டுலையும் அந்த ஒரு ஒரு தட்டுலையும் ஒரு ஒரு ஃப்ரூட்ஸு பிளான் பண்ணி எழுதி வச்சாச்சு. ஆரஞ்சு, மாதுளை, உங்களுக்கு தெரியும் நிறைய ஃப்ரூட்ஸு. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்து ஃபங்க்ஷனுக்கு மொதல் நாள் வந்து கோயம்பேட்டில் போய் எல்லா ஃப்ரூட்ஸும் வாங்கியாச்சு. ஒரு ஒரு தட்டுலையும் 21 பழங்கள் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 பாத்திரம் ஒரு ஒரு அண்டா மாதிரி சைஸில் வாங்கிட்டு அதில் வந்து ஸ்வீட்ஸு ஒரு ஒரு இதையும் 100 லட்டு, 100 முறுக்கு, 100 சோமசா. ஸோ அந்த மாதிரி அந்த பாத்திரங்கள் ஸோ அந்த ஸ்வீட்டோடு அவங்களுக்கு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் காப்பரிசி செய்வாங்க. ஸோ அதுவும் கொண்டு போய் நம்ம கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மினி பாதுஷா அது ஒரு 50, அதுக்கப்புறம் ஜாங்கிரி, இந்த மாதிரி ஸ்வீட்ஸும் நம்ம வந்து வரிசையில் வைக்கிறது நல்லாயிருக்கும், பார்வையாகவும் இருக்கும், அவங்களும் அதை எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து ப்ரீ ப்ரிப் பண்ணேன். அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் மட்டும் மொதல் நாள் வாங்கிட்டு இந்த ஆரத்தி தட்டெலாம் ஒரு 10 டேஸ் முன்னாடியே வாங்கிட்டேன். வாங்கிட்டு இந்த மாதிரி இந்த சைஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸ் கலர்ஸ்லாம் நம்ம வாங்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் பர்ச்சேஸ் தான். பையனுக்கு வந்து ஒரு கோட் சூட் வாங்கிட்டு அவனோட பேரை வந்து நான் ஸ்டிக் பண்ணியிருந்தேன், தேவாஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டிக் பண்ணியிருந்தேன். பொண்ணுக்கு வந்து பட்டு பாவாடை வந்து ரெடிமேடாகவே நிறைய கிடச்சிது. மயிலாப்பூரில் குமரன் சில்க்ஸில் வாங்கியிருந்தேன். ஃபுல் ஜரி 3500 ருபீஸு. ரொம்ப அழகாக இருந்தது அந்த பட்டு பாவாடை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு என்னங்க, கோல்டு பர்ச்சேஸ் தான். அவங்க சன்னுக்கு வந்து ஒரு குட்டி கம்மல் இந்த மாதிரி டிசைனில் வாங்கியிருந்தேன். டாட்டருக்கு வந்து இந்த மாதிரி டிசைனில் வாங்கியிருந்தேன். சன்னுக்கு வந்து ஒரு சவரன் செயின், மோதிரம், பிரேஸ்லெட் எல்லாமே வாங்கியிருந்தேன். கேர்ள் பேபிக்கு ஒரு கம்மல் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். ஸோ தட்டு டெக்கரேஷன்லேருந்து கோல்டு பர்ச்சேஸ்லேருந்து எல்லாமே நானும் எங்கள் ஹஸ்பண்டும் தான் ரொம்ப நல்லா ரொம்ப பிளான் பண்ணி பண்ணோம். இந்த மோதிரம் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி தாய் மாமா வந்து காது குத்து மொட்டை அடித்தா அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணுற மாதிரி ஹஸ்பண்டுக்கு இந்த மோதிரம் போட்டாங்க சிஸ்டர்ன்லா வீட்டில். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு தாய்மாமன் வீட்டு ஃபங்க்ஷன்னா, ரொம்ப கிராண்டாகவும் ரொம்ப பிளானிங்கோடையும் இருக்கும்.
இவ்வளோ ப்ரீ ப்ரிப்ரேஷன் தேவைப்படுங்க. நான் 1 மந்த் பிளான் பண்ணி எல்லாமே பிளான் பண்ணி ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாள் கிளினிக்கும் போயிட்டு ஈவினிங் டைமில் பிளான் பண்ணி இது பண்ணுவேன். இந்த தட்டு டெக்கரேஷன்லாம் கூட நான் நெட்டில் பார்த்து எப்படி பண்ணணும்னு ஒரு ஒரு பொருளாக வாங்கி பிளான் பண்ணி பண்ணோங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி பண்ணி அடுத்த நாள் காலையில் கிளம்பி போகிறது இருக்க ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள், செம்ம ஹாப்பியாக இருக்கும். இவ்வளோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோன்ற மனநிறைவு இருக்கும். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு சீர்வரிசை எடுத்துகிட்டு போகும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, தாய்மாமனுக்கு முதல்ல வந்து ஆர்த்தி எடுத்து வரவேற்பாங்க. ஸோ இவ்வளோ சீர்வரிசை தட்டோட மாமன் வரையில் அவருக்கு திஷ்டி படுன்றதுக்காக, திஷ்டி கழிக்கிறதுக்காக இந்த ஒரு ஆரத்தியை வந்து அவங்க வீட்டில் செய்வாங்க, ஆர்த்தி எடுப்பாங்க. ஸோ இப்போ வாங்க ஃபங்க்ஷனுக்குள்ளே போகலாம்.
பூ கொடுங்க, பூ கொடுங்க, மாலை கொடுங்க, மாலை கொடுங்க.
மாலை போட்டுக்கோ.
போட்டு போட்டு போட்டுங்க, போட்டுங்க, போட்டு கொடுங்க.
இல்லை இல்லை, நாங்கள் அவங்க செய்கிறது அப்புறம் அவங்க செஞ்ச எங்கள் நாங்கள் செஞ்ச வரைக்கும்
இது பார்த்தியா, என்ன மாமா பார்த்தா அப்படி பயப்படுற நீ?
அவங்க அம்மாவே போட சொல்லுங்க.
இந்த மாதிரி ஏடா
நீங்க உட்காருங்க, இங்க பாருங்க.
அச்சுதா அச்சுதா அக்கா, எல்லாருக்கும் அச்சுதை கொடுங்கக்கா. அச்சுதா அச்சுதா எல்லாருக்கும் அச்சுதை கொடுங்க. காலை எடுத்து ஃப்ரண்ட்ல வைங்க.
அதான்
சேது தைரியமா வாங்க.
வாழைப்பழம் வச்சுங்களா முன்னாடி? வாழைப்பழம் அழுவா இல்லையா? அழுவா.
வாழைப்பழம் வாழை. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ம். ஆ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஸோ ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது. ஸோ இது வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன். ப்ரிலாக்ஸ் அப்படின்ற க்ரீமு இது 180 ருபீஸ் வரும். யார் காது குத்துறதா இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த க்ரீமை வாங்கிட்டு 1 hour முன்னாடியே அந்த குழந்தையோட காதில் முன்னாடி பின்னாடி அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு காது குத்தையில் வலிக்கவே வலிக்காது. ஸோ நிறைய வாட்டி நான் கோவில்லாம் பார்த்துருக்கேன், வடபழனி முருகன் கோயிலெலாம் பார்த்துருக்கேன். 6 மாத குழந்தை 8 மாத குழந்தைக்கெலாம் காது குத்திட்டு அப்படியே தேமி தேமி தூங்கிட்டு இருக்கும்போது கூட தேமி தேமி அப்படியே அழுவாங்க. ஸோ இனிமேல் காது குத்துறதா இருந்தால் அந்த ப்ரிலாக்ஸ் க்ரீமை வாங்கிக்கோங்க. இதை வந்து 1 hour முன்னாடியே குழந்தையோட காதில் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா குழந்தைக்கு வலிக்காதுங்க. அதே மாதிரி குழந்தைக்கு ஏதாவது ஃபீவர் ஏதாவது வந்துருமோன்னு நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. ஸோ இது வந்து என்னோடய பீடியாட்ரிஷியன் ரெஃபர் பண்ண மெடிசன். ஸோ நான் வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், நல்ல ரிசல்ட் இருக்குது. ஏன் இன்றைக்கி நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன்னா 2018 May 20 தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்தது. ஸோ அதுக்கு நான் பண்ண ப்ரிப்ரேஷன் தான். ஆக்சுவலாக இன்றைக்கி மார்னிங் கூகுள் ஃபோட்டோஸில் 4 இயர்ஸ் பேக்குன்னு ஸோ ரிமெம்பரன்ஸாக அந்த பிக்சர்ஸ் வந்தது. சரி, இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணலாம், மற்றவங்களுக்கும் என்னென்ன வாங்கணும் அப்படின்றது கொஞ்சம் ஒரு ஹிண்ட்டாக இருக்கும், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாது. ஸோ பெரியவங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்மளே ஒரு ஃபங்க்ஷனுக்கு நல்லா ஒரு கிராண்டாக எப்படி பண்ணணும்னு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? ஸோ இப்போ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்கு, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்காக தான் ஸோ நான் இந்த பிக்சர்ஸ், ஃபோட்டோஸ், இந்த வீடியோஸ் பற்றி சொல்லியிருக்கேன். நான் செஞ்சதை பெருமைக்காக சொல்லலை, இப்படியெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். ஆனால் நான் பண்ண ஃபங்க்ஷன் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணீங்க அப்படின்னு எனக்கு நிறைய பாராட்டுகள் கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் பாராட்டுக்கள் கிடைக்கட்டும். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தால், இல்லை இன்னொரு வீடியோ இன்னும் எக்ஸ்ப்ளனேஷனோட போடணும்னு கேட்டிங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you friend. நீங்களும் உங்களோட வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.